உங்களுக்கு ஒருத்தருடைய புகழ்ச்சி உங்களை சந்தோஷப்படுத்துறதுனா நீங்கள் பலவீனமானவர்கள் என்ற அர்த்தம். நீங்கள் மிகப்பெரிய பலவீனமான ஜனங்கள். ஒருத்தருடைய புகழ்ச்சி உங்களை உற்சாகப்படுத்த உங்களை மனமகிழ செய்கிறது. அந்த மனுஷனை அவன் கெட்டவனாக இருந்தால் கூட சரி, உங்களுக்கு அவன் பிரியமான ஜனமாக தெரியும். மிகப்பெரிய பலவீனம் உன் வாழ்க்கையில் இருக்கிறது. புகழ்ச்சி என்ற சோதனையில் போய் சிக்கியிருக்கிறாய். நீ பலன் கொண்டவன் அல்ல, பலன் கொண்டவள் அல்ல, நசல் கொண்ட ஜனமாக இருக்கிறாய். உன் வீழ்ச்சி சமீபத்திருக்கிறது. இது உண்மை. இகழ்ச்சியை ஏற்றுக்கொள்கிறாயா? நீ உண்மையிலே பலசாலி, நீ பலவான், நீதிமான், சிங்கத்தை போல பலமுறையில் இருப்பாங்க. ஏன்னா அந்த மனுஷன் அப்படி பேசுகிறான். உன் சுயத்தை பிரியப்படுத்தலை, அதனால உனக்கு அவன் மேலே கோபம் வருது இல்லையா? அந்த மனுஷன் பேசுறது அப்படிதான். அவன் பேச தெரியாது, அவனுக்கு பேச தெரியாதியா, அவன் அப்படி தான் பேசுவான். யார் யார்கிட்ட ஒழுக்கத்தை எதிர்பார்க்கணும், யார் யார்கிட்ட ஞானத்தை எதிர்பார்க்கணும், யார் யார்கிட்ட என்ன எதிர்பார்க்கணும்னு அந்த அறிவு கூட இல்லாமல் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்னு நான் என்னை பற்றி என்ன நானே நொந்து கொள்வா, எப்படி நொந்து கொள்ள முடியும்? இவன் சரியில்லை, அவன் சரியில்லை, அவன் சரியில்லை, இவன் சரியில்லைன்னு நான் சொல்கிறேன்னா நான் சரியில்லைன்னு தான் அர்த்தம். அது உண்மையான வியாக்கியானம் இதுதான். அவனுக்கு பேச தெரில, இவனுக்கு மேனஸ் தெரில, அவனுக்கு சைக்காலஜி தெரில, அவனுக்கு பிஹேவியர் தெரில. முதல் ஏன் மண்டைக்கு தெரியணும், அவனுக்கு தெரியல அதெல்லாம். அவனுக்கு தெரியலன்னு தெரியுதே, எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கணும், அவனுக்கு தெரியல. ஆமாம் அப்படித்தான். அவனுக்கு ஏன் தெரியணும்? என்கிட்ட பேசுறதுக்கு இவ்வளோ தகுதியோடு தான் வரணுமா? நான் என்ன அவ்வளோ பெரிய மேதாவியா? மன பிரச்சனை இதெல்லாம், குடும்ப பிரச்சனையே இதுதான். எங்கள் அப்பா என்னை சரியாக நடத்தலை, எங்கள் அம்மா என்னை சரியாக பார்க்கல, என் தங்கச்சிக்கு செஞ்சாங்க, எங்கள் அண்ணனுக்கு செஞ்சாங்க, எங்கள் அக்காவுக்கு செஞ்சாங்க, என்னை கை விட்டாங்க, கோட்டை விட்டாங்க, நாட்டை விட்டாங்க, எனக்கு எதுவும் சேர்த்து வைக்கலை. இந்த மாதிரியெல்லாம் மன பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா உங்கள் ஆசீர்வாதம் இல்லை, வாழ்க்கை ரொம்ப கசந்துரும். நல்லா புரிந்து கொள்ளுங்க, உங்களை நீங்கள் நல்லா பக்குவப்படுத்தி கொள்ளுங்க. எல்லாம் வரும், நிந்த வரும், அவமானம் வரும், இந்த அங்கீகாரம்லாம் இருக்காது, நன்றி கெட்ட ஜனங்கள் தான் நம்ம சுற்றி. ஆனால் நம்ம என்ன பிறர் நமக்கு செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை நம்ம பிறருக்கு செய்யணும். முதல்ல உங்கள் மனதை ஜெயித்து கொள்ளுங்க, மனதை காத்து கொள்ளுங்க. இந்த பகைமைக்கோ இந்த ஏற்றத்தாழ்வுக்கோ நீங்கள் இடம் கொடுத்துறாதீங்க. தகப்பன் விரும்புகிறானா சந்தோஷம், விரும்பலையா ரொம்ப சந்தோஷம். நான் வேறு ஒரு இடத்துல இணைக்கப்பட்டு விட்டேன். எங்கே? கர்த்தருடைய வழியில் இணைக்கப்பட்டு விட்டேன்.